என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம அவசரத்துக்கு உடனே ஒரு ஒரு தொட்டுக்கிறதுக்கு ஒரு சட்னி வேணும் அப்படின்னா, அது சுட்ட கத்திரிக்காய், தக்காளியை சுட்டு, வெங்காயத்தை சுட்டு, காஞ்ச மிளகா சுட்டு, மிச்சம் கொஞ்சம் தாளிப்பு தாளித்து போட்டுக்கிட்டோன்னா உடனே நமக்கு ஒரு அருமையான சுவையான ஒரு சட்னி ரெடி ஆயிரும். அந்த சட்னி இப்போ எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இது கிராமத்தில் எல்லாருக்கும் தெரியும். இது கிராமத்தில் இதைத்தான் உடனே புளி மிளகான்னு சொல்லுவாங்க. பிரமாதமாக இருக்கும். அந்த சட்னி இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை பொருள்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய், நீங்கள் என்ன கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கங்க. ஆனால் கொஞ்சம் பெரிய கத்திரிக்காய் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் வெந்தும் வேகாமலும் நல்லாயிருக்கும், தோல் உரிக்கும் போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய், சிகப்பு கத்திரிக்காய், எந்த கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், புளி. இப்போ நம்ம நாலு கத்திரிக்காய் எடுத்திருக்கோம். நாலு கத்திரிக்காய் உங்கள்கிட்ட என்ன இருக்க கரு கருது கம்பின்னு சொல்லுவாங்க. இந்த பலகாரம்லாம் பிரட்டி பிரட்டி எடுப்பீங்க இல்லை வடையெல்லாம் சுடும்போது அந்த கம்பியில் கூட நீங்கள் சுட்டு எடுக்கலாம். இல்லைன்னா அந்த முள்ளு கம்பி இருந்தால் இந்த கரண்டி அதில் இப்படி குத்திக்குங்க. இப்போ கங்கு, தீ கங்கு இருந்தால் கூட கங்குல கூட நீங்கள் போட்டு சுட்டு எடுக்கலாம். இப்போ நம்ம மெட்ராஸில், சென்னையில் க கங்கடுப்பு இருக்காது. அதுக்காக நம்ம இப்படி சுட்டு சுட்டு எடுத்துக்கிறோம். காட்டி காட்டி சுட்டு எடுத்துக்கணும்.
இப்போ எல்லாத்தையும் வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி, காஞ்ச மிளகா சுட்டாச்சு. இப்போ மேலே இருக்கிற தண்ணியில் வச்சு அப்படியே பிரித்து எடுத்துட்டோம்னா அந்த கருகுனதெல்லாம் மேலே வந்துடும். தக்காளியுடைய தோலையும் உரிச்சிக்கலாம். மிளகாயுடைய காம்பை எடுத்துகிட்டு அதை பிச்சு போட்டுக்கலாம். கத்திரிக்காயையும் ஊற வச்சோம்னா தண்ணியில் வச்சு அந்த மேல் தோலை பிரித்து எடுத்துடலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய், மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா சுட்டு உரித்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தாளிப்புக்காக ஒரு சின்ன வாணலி வச்சுருக்கோம். அதில் மூணு ஸ்பூன் டேபிள் ஸ்பூனு எண்ணெய் விட்டுருக்கோம். ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு, இப்போ ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், கடுகுளுந்து ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு காஞ்ச மிளகா பிச்சு போட்டுக்கலாம் தாளிப்புக்காக. ஒரு கால் ஸ்பூனு மஞ்சள் தூள். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன். இப்போ கத்திரிக்காய் சுட்டு தோலை உரிச்சாச்சு, அதை இதில் போட்டுக்கிடுவோம். நாலு கத்திரிக்காய் அதையும் சுட்டது போட்டுக்கிடலாம். தக்காளி அதே மாதிரி இந்த காம்பு மேல் பகுதியை, ஏன்னா தக்காளி நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் சுட்ட வெங்காயத்தை நறுக்கிடுவோம். காஞ்ச மிளகா உரப்பு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ரெண்டு மிளகா போடனாலும் போடுங்க, மூணு மிளகா போடனாலும் போட்டுங்க. உங்களுக்கு இந்த காஞ்ச மிளகா சுட்டு போடனாலும் ஒரு வாசனை தனியாக கொடுக்கும். உரப்பு கம்மியாக இருக்கிறவங்க இந்த காஞ்ச மிளகா ஒன்று ரெண்டு போட்டுட்டு விட்டுருங்க. மீதி தேவைப்படுற காரம் இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போ புளி, புளியில் உப்பு கலந்து கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு எலு சின்ன எலுமிச்சம்பழ சைஸு, சின்ன எலுமிச்சம்பழ சைஸு கரைச்சி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். அதிலே உப்பு போட்டிருக்கோம். இப்போ அது கொஞ்சம் தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றக்கூடாது. தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றி புளிப்பு தேவை எப்படியோ அப்படி பார்த்து ஊற்றிங்க. தக்காளி வேறு போட்டிருக்கோம் நம்ம. இப்போ அப்படியே லைட்டாக கைட்டை தான் பிசையணும். இந்த கத்திரிக்காய் எல்லாம் கைட்டை தான் பிசைய வரும்.
இப்போ உப்பு நம்ம பார்த்துக்கிறணும். உப்பு நமக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துக்குங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் உப்பு கலந்துக்குங்க. தே க இதில் போட்டு பிசைஞ்சுக்க. கல் உப்பு போட்டுங்க, நல்லாயிருக்கும். தூள் உப்பு போட்டால் கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உப்பு எல்லாம் சரியாக இருக்குது. நம்ம கைட்டை பிசைஞ்சிட்டோம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா தக்காளியும் மசிய மசிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம தாளிச்சோம் இல்லையா, அந்த தாளித்ததை தாளிப்பை இதில் ஊற்றிடலாம். கடுகு, உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். அதை இதில் போட்டோம். காஞ்ச மிளகாவோட தாளிச்சிருக்கோம். கருவேப்பிலை போட்டிருக்கோம். அதை நல்லா ருசிக்காக மேலே போட்டிருக்கோம். அருமையான சுட்ட கத்திரிக்காய், சுட்ட வெங்காயம், சுட்ட தக்காளி, சுட்ட காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு புளி ஊற்றி பிசைஞ்சு அதோட நம்ம தாளிப்பு கடுகு, உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு எல்லாம் நம்ம போட்டு தாளித்த மஞ்சத்தூள் போட்டு தாளிச்சிருக்கோம். பெருங்காயம் போட்டிருக்கோம். தாளித்தது ரொம்ப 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 ருசியாக இருக்கும். ரொம்ப சிம்பிள், எந்த செலவும் இல்லை. ரொம்ப எளிமையான முறையில் செஞ்சுருக்கோம். ருசி எவ்வளோ அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் ருசி. இது சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ஷு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.